எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன், அதாவது மக்களுடன் முதல்வர் அப்படிங்கிற கேம்ப் நெல்லையில் நடக்குது. அந்த கேம்பில் வந்து சுயமாக தொழில் செய்கிறவங்களுக்கு வந்து லோன் கொடுக்கறது விஷயமா ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு. நம்ம மாவட்ட ஆட்சியர் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காரு. ஸோ nellai மாவட்ட தொழில் மையம் இருக்குல்ல, அது மூலமாக வந்து நம்ம சுய தொழில் செய்யணும்னா பத்து லட்சத்துலேருந்து அஞ்சு கோடி வரைக்கும் லோன் கொடுக்குறாங்க. ஸோ அதுக்கு இந்த கேம்பில் நமக்கு இன்னைக்குலேருந்து நடக்குது அந்த கேம்ப்பு. அந்த கேம்புக்கு நம்ம என்ன கொண்டு போகணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய ஆதார் அட்டை, உங்கள் கல்வி சான்றிதழ், ஜாதி சான்றிதழ், அப்புறம் நீங்கள் என்ன பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அது சம்மந்தமாக உள்ள ஒரு எஸ்டிமேட்டு, அந்த டீட்டெயில்ஸோட போயிட்டீங்கன்னா உடனடியாக பேங்க்கு சாங்ஷன் பண்ணுறாங்க. சரியா? ஸோ நம்ம வந்து உடனடியாக நீங்கள் என்ன செய்யுங்க, இன்னைக்கு இன்னையிலேருந்து கேம்ப் நடக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இன்றைக்கி பதினொன்றாம் தேதி எங்கே நடக்கு அப்படின்னா மேலப்பாளையம், அம்பாசமுத்திரம், கல்டக்குறிச்சிலையும், நாளைக்கு ஜனவரி பன்னெண்டாம் தேதி அம்பாசமுத்திரம், வீரநல்லூர் அப்படிங்கிற ஏரியாலையும், பத்தொன்பதாம் தேதி வந்து திரும்ப மேலப்பாளையம், களக்காடு, பத்தமடையிலையும், ஜனவரி இருபதாம் தேதி வந்து தச்சநல்லூர், என்ஜிஓ காலனி, திருக்குறுங்குடியிலையும், ஏர்வாடியிலையும், இருபத்தி ரெண்டாம் தேதி பெருமாள்புரம், அம்பாசமுத்திரம், மணிமுத்தாறு, நாராயணமாள்புரம், அப்புறம் ஜனவரி இருபத்தி மூணாம் தேதி nellai டவுனு, களக்காடு, சுத்தமல்லி, முக்கூடல், சங்கநகர் போன இடங்களெல்லாம் நடக்குது. ஸோ இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கன்னு சொல்கிறாங்க. இதில் என்ன அப்படின்னா, நம்ம பெறக்கூடிய லோனில் அதிகபட்சமாக டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் நமக்கு வந்து நமக்கு வந்து உச்சவரம்பாக வந்து அது மானியம் வழங்கப்படுது. ஸோ அதனால் வந்து தொழில் தொடங்கணும், தொடங்கி நல்லபடியாக நம்ம பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு நல்ல வாய்ப்பு, மிஸ் பண்ணாதீங்க. உடனடியாக நீங்கள் இந்த திட்டத்தில் இந்த நடக்கக்கூடிய இந்த கேம்பில் கலந்துக்கிட்டு அதை பற்றிய தகவல்களை சேகரித்து உடனடியாக கொடுங்க. நன்றி.